Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இனிப்பு aval appam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்க போலவே செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு சின்ன லைக்கும் கொடுத்துருங்க. இப்போது இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. அவலை பேனில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அவல் கிறிஸ்பியாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அவல் இந்த மாதிரி கிறிஸ்பியாகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சோம் அப்படின்னா ஃபைனாக அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அவலை வறுத்துக்கிறோம். அவல் நல்லாவே வரப்பட்டுடுச்சு. ஒரு அவலை எடுத்து உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு உடையுதில்லை, இந்த மாதிரி வரப்பட்டு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அவளுடைய சூடை ஆற வச்சுடுங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அவலை மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பால் தான் வெல்லத்தை மெஷர் பண்ணிக்கணும். அடுத்து இது கூட கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா பாகுபதம்லாம் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெல்லம் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியோட சூட்டையும் ஆற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சிருக்க அவல் இருக்குல்ல, அதை மிக்சி கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஹாஃப் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஆறு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மாவு அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த அவல் மாவு கூட நம்ம ஆல்ரெடி வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணியை வந்து பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லா வெள்ளை தண்ணியுமே சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மாவுமே அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற போல் இருக்கும். அதனால் கொஞ்சமாக வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற வெள்ளை தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாவை நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் இந்த மாவு கூட சேர்த்துட்டு கட்டிகள்லாம் எதுவும் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இந்த மாதிரி இருக்கணும் மாவோடைய கன்சிஸ்டன்சி. சப்போஸ் வந்துட்டு வெள்ளை தண்ணி மாவை கரைக்க பத்தலை அப்படின்னா நார்மல் தண்ணி கூட நீங்கள் சேர்த்து மாவை இந்த பதத்துக்கு கரைச்சிக்கலாம். அடுத்து இந்த மாவு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கால் table spoon baking soda add பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை மிக்ஸ் பண்ணி விடும்போது பாருங்கள், அவல் சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால் வந்துட்டு மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ மாவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மாவு கூட தண்ணி சேர்த்து மாவை கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம தண்ணி சேர்த்து மாவை கரைச்சி விடுறோம்ல, இதுக்கப்புறமே வந்துட்டு மாவு கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் மாவு கெட்டியாகும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை இந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இடையில எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து மாவை கரைக்கிறதால அப்பம் செய்யும்போது எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. அதே மாதிரி அப்பத்தோடைய டேஸ்ட்லையுமே எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. இந்த மாவில் அப்பம் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு குழி பணியார சட்டியை ஸ்டவ் மேலே வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு குழியிலையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் மட்டும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா மாவை வந்து குழியில் ஊற்றிக்கோங்க. அப்பம் வெந்து குழி பணியார சட்டியிலேருந்து எடுக்கிற வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க. அப்போ தான் அப்பம் வந்து உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். வெளியே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கும் சேஞ்ச் ஆகி வரும். மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டதுக்கு அப்புறமா அதோடைய கலர் லைட்டாக கீழே வந்து இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா எல்லா குழி பணியாரத்தையுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த அப்பத்தை ரெண்டு பக்கமே அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டோம் அப்படின்னாலுமே சூப்பராக வெந்துடும். அப்பத்தை திருப்பி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்பம் முள் வரைக்குமே நல்லா வெந்து அதோடைய கலரே சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்குல்ல, பார்க்குறதுக்கே செம்ம டெம்டிங்காக இருக்குல்ல. ஸோ இப்போ எல்லா அப்பத்தையுமே குழி பணியார சட்டியிலேருந்து எடுத்துக்கலாம். இதே போல் தான் மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே அப்பம் செய்து எடுத்துக்கோங்க. அப்பம் ரெடியானதுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு அப்பமும் அவ்வளோ சாஃப்டாக பர்ஃபெக்டாக வரும். அவ்வளோதான், கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவலை வச்சு ஒரு சூப்பரான aval appam ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் இந்த அவல் அப்பத்தை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.